Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு தாங்க. எப்படி செய்யலாம், தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றாமல் அதே சமயம் சாதம் நம்ம டிஃபன் இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே எப்படி டேஸ்ட்டாக செய்யலான்னு தான் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட Unique rangoli and cooking சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆல்டர் நோட்டிஃபிகேஷனை கொடுக்கும்போது நான் கொடுக்குற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று ஒன்றே வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறையா இருக்கும். இப்போ நாட்டுக்கோழி நான் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி மஞ்சள் பொடி போட்டு கழுவி வச்சுருக்கேன். நான் வந்து இப்போ குக்கரில் வேக வைக்க போகிறேன். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு நம்ம நாட்டுக்கோழி கழுவி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் தண்ணி இல்லாமல் கொஞ்சம் நல்லா புழிஞ்ச போல் நீங்கள் அதில் நல்லா எல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். வதக்கும் போது கொஞ்சம் அதிலே நமக்கு வதக்கிறதுலே வெந்து வந்துடும். நம்ம வெறும் இதில் நல்லா நெய் போட்டு வதக்கினாலும் நமக்கு பஞ்சு போல் வெந்துடும் நமக்கு. ஆனால் நான் இப்போ இதில் சேர்த்துருக்கிறது நாட்டுக்கோழி இல்லையா, அதனால் எல்லாமே நல்லெண்ணெயில் தான் செய்கிறேன். நீங்களும் நல்லெண்ணெயில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், கொஞ்சம் வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ இந்த க சிக்கனுக்கு தேவையான நமக்கு தேவையான நம்ம வந்து உப்பு கொஞ்சமாக நம்ம வேக வைக்க போகிறோம் இல்லையா, அதனால் காரம் ஏறணும் அப்படின்றதால கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள், கொஞ்சம் வந்து மிளகுத்தூள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. அந்த கறிக்கு தகுந்தது நம்ம வேக வைக்கிறதுக்கு மட்டும். அப்புறம் நம்ம குழம்பா செய்யும்போது கொஞ்சம் செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே நமக்கு நம்ம நாட்டுக்கோழி நல்லாவே தண்ணி விட்டுருக்கு. இப்போ இருந்தாலும் நமக்கு குழம்பு எந்த அளவு, இது ஒரு கிலோ அளவுங்க இந்த நாட்டுக்கோழி சின்ன, அதனால் அதுக்கு தகுந்த அளவு வேக வச்சு நம்ம குழம்பு எவ்வளோ வைக்க போகிறோன்ற அளவு நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. நான் ரெண்டு பெரிய கிளாஸ் அளவு தண்ணியை ஊற்றி ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் ரொம்ப சின்ன கோழியை இலை இலை கோழி சொல்லுவாங்களே அதை போல் இருந்தால் நீங்கள் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. மெயினாக பசங்க சாப்பிடும்போது என்ன பண்ணுவாங்க, நம்ம சவுக்கு சவுக்குன்னு வந்தால் சாப்பிட மாட்டாங்களே, அதனால் இது மாதிரி விசில் வச்சு எடுக்கும்போது நல்லாவே இருக்கும். அதுக்கு வந்து நான் இருபது இருபது சின்ன வெங்காயம், அடுத்து நாலு தக்காளி பழத்தை நான் வந்து ஒரு கடாயில் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கும் போது இந்த ஒரு கிலோ சிக்கனுக்குமே நான் வந்து ஒரு ஸ்பூன் தான் கொத்தமல்லி, கால் ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டு நல்லா சுருளை வதக்கி ஆற வச்சுருங்க. அதுக்குள்ளே நமக்கு மூணு விசில் வந்துருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வா நம்ம ஏற்கனவே சின்ன வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, ஜீரகம் நம்ம ஆற வச்சுருந்தோம் இல்லையா, அதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம குழம்பு வைக்க போகிறேன். நான் கொஞ்சம் அடிகனமான பெரிய கடாயாக தாங்க வச்சுருக்கேன். இது வந்து நான் மதியம் சாப்பாட்டு நைட்டு இட்லி தோசைக்கு சேர்த்து செய்யலாம் அப்படின்றதால கொஞ்சம் நிறையா தான் செய்கிறேன். நான் வந்து இப்போ ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் போட்டுட்டு நம்ம மசாலா ஸ்பைசஸ் இருக்கு இல்லையா, மெயினாக இதில் நம்ம சேர்க்க வேறு இருந்து பட்டை தாங்க. பட்டை சேர்க்கும்போது நல்லாவே வாசனையாக பட்டை ஏலக்காய் எல்லாமே நான் அதில் போட்டு தாளிச்சிருக்கேன். நான் நார்மல் வெங்காயம் ஒரு எட்டு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது குறுக்கால கோடு பாரு நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து கொஞ்சம் முக்கால் பதம் வந்ததுமே நீங்கள் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அப்போ வந்து ரொம்ப சுருளை வந்துருச்சுன்னா நமக்கு அந்த ஒரு மாதிரி சாப்பிடும்போது ஒரு க்ரன்ச்சியாக இருக்காது.
அதனால் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெங்காயம் வதங்கினதுமே நம்ம அரைச்சி வச்சுருந்த நம்ம வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, ஜீரகம் போட்டு அரைச்சி வச்சுருந்தோம் அதை அதில் சேர்த்துடுங்க. நல்லா வதக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, நம்ம காரத்துக்கு நான் குழம்பு மிளகாய் தூள் தாங்க சேர்க்குறேன். இப்போ அதில் ஏன் அப்படி அப்படின்னா நம்ம ஏற்கனவே சிக்கனை வேக வைக்கும்போது கொஞ்சம் சில்லி தூள், மிளகுத்தூள்லாம் போட்டிருக்கோம். இப்போ குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் அளவு நம்ம கொத்தமல்லி தூள் போட்டு நல்லா வதக்குங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவு நல்லா வதங்கி வரும்போது நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவு ஆயிடுச்சு. முக்கியமாக இதில் செய்ய வேண்டியது எல்லாமே நல்லெண்ணெயில் தாங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு திக்கான பதம் வந்துருச்சா? இந்த பதம் வர்ற வரைக்கும் நல்லா சுருண்டு நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இதை ஒரு மேலே ஒரு பிளேட்டை போட்டு அப்பப்போ நம்ம எடுத்து கிளறும் போது நல்லா நமக்கு சுருண்ட பதம் இப்போ வந்துருச்சு. நமக்கு குக்கர் விசில் வந்து ஏற்கனவே வச்சுருந்தோமா, மூணு விசில் வச்சு அதை இப்போ திறந்து பார்க்கலாம். நமக்கு நல்லாவே ரொம்ப கரைஞ்சும் போகலை, எனக்கு திட்டமாக இருந்துச்சு. இதை எடுத்து அப்படியே அந்த நம்ம அந்த கடாயில் மாற்றிக்க வேண்டியதான். நம்ம மாற்றிக்கும் போது இப்போ இதில் இருக்கிற தண்ணி நமக்கு திக்னஸ்ன்னு பதம் எல்லாமே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. ரெண்டு கிளாஸ் நான் பெரிய கிளாஸ் அளவு ஊற்றும் போது இதில் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றினா நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் இதை போல் செய்யலாம். இல்லை நம்ம இதை மாதிரி வேக வச்சு நம்ம தண்ணி அதிகமாக வைக்கும்போது அதை நம்ம நம்ம நாட்டுக்கோழி சூப்பும் வச்சு பசங்களுக்கு கொடுக்கலாம். நான் ஆனால் அது சூப்பு எடுக்காமல் அந்த தண்ணி அப்படியே நம்ம இந்த மாதிரி கடாயில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த சமயம் நமக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் மட்டும் போட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் மசாலா வாசனையாக நல்லாவே இருக்கும். கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அப்படியே எண்ணெய் பிரிஞ்ச போல் வரணும். பிரிஞ்சு வரும் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எண்ணெய் பிரிஞ்சு சைடில் அப்படியே வந்து நிற்கிது பாருங்கள். இப்போ வந்து மேலே கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் புதினா தழை. புதினா தழை ஆரம்பத்துலேயே நம்ம உடனே சாப்பிட போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து கொத்தமல்லி தழை, நம்ம வந்து புதினா தழையை முன்னாடியே போடுங்க. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து தான் சாப்பிட போகிறோன்றதால நான் லாஸ்ட்டாக சேர்க்குறேன். இதை மாதிரி சேர்த்து நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து அப்படியே மூடி வைக்கும்போது எல்லாமே நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது நல்லெண்ணெயில் செய்கிறது. அடுத்தது எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவு நம்ம நல்லா கொதிக்க வைக்கணும். அதை மாதிரி செய்யும்போது நமக்கு சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு டேஸ்ட் நமக்கு ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மேலே வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள் தூவுங்க. தூவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு டேஸ்டான நாட்டுக்கோழி ரெடி, நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே நமக்கு இதை போல் நமக்கு ப்ரோட்டீன் அதிகம் உள்ளது இந்த நாட்டுக்கோழி. இதை கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கும் போது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.